அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சுக்கா மசாலா தாங்க ரெடி பண்ண போகிறேன். இது வீட்டிலேயே கொஞ்சமாக எப்படி ரெடி பண்ணலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் சொல்லிடுறேன். நான் வந்து மல்லி, ஜீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், மிளகு, மிளகா வத்தல், கல்பாசி, ஸ்டார் பூ, ஜாதிக்காய், அனானாஸ் பூ இதெல்லாம் எடுத்திருக்கேன். இதெல்லாம் வறுக்கும் போது என்னென்ன அளவுகள்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் வறுக்கலாம். நான் வந்து 1/4 கிலோ மல்லி எடுத்திருக்கேன். இந்த 1/4 கிலோ மல்லி வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து வறுத்துக்கணும். நல்லா வாசனை வர அளவுக்கு இதை வந்து வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதை வறுத்துக்கலாம். இந்த மசாலா வந்து பிரியாணி கூட போட்டுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து பிரியாணிக்கு அப்புறம் கீரை கிரேவி சுக்கா எல்லாத்துக்குமேட்டு மட்டன் சிக்கன் அப்புறம் முட்டை குழம்பு எல்லாத்துக்குமே நான் வந்து போட்டுக்குவேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். இது வந்து நான் ஏற்கனவே ஒரு கிரேவி மசாலா வந்து போட்டிருக்கேன். அது வந்து கொஞ்சம் இது வேறு மாதிரி, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது வீட்டிலேயே எவ்வளோ கொஞ்சமாக எவ்வளோ ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இது வந்து போட்டிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இது மல்லி வந்து நல்லா வறுத்தாச்சு. இந்த பாருங்க, கொஞ்சம் கலர் வந்து மாறணும். மாறிட்டு நல்லா வாசனை வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ இதை வந்து எடுத்துடலாம். இப்போ அடுத்து வந்து ஜீரகம் வந்து 50 கிராம் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. பாருங்க, இப்போ ஜீரகமும் வறுத்தாச்சு. இப்போ இதையும் எடுத்துக்கிறேன். அடுத்து சோம்பு வந்து ஒரு 40 கிராம் வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கணும் நல்லா. இப்போ இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதையும் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து மிளகு எவ்வளோ சேர்த்து ஒரு 30 கிராம் வந்து மிளகு வந்து சேர்த்துக்கிறேன். இதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதையும் வறுத்துக்கணும் நல்லா. இப்போ மிளகும் நல்லா வறுத்துட்டேன். இந்த மாதிரி வெடிக்கணும். வெடிச்சதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை எடுத்துடலாம். அடுத்து என்ன சேர்க்க போகிறோன்னா, பட்டை, லவங்கம், ஏலக்காய் இந்த மாதிரி இது ஃபுல் மீடியம் சாரி ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து வறுத்துக்கோங்க. பட்டை எவ்வளோனா பட்டை வந்து 10 கிராம் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் வந்து ஒரு 10 கிராம் சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து ஸ்டார் பூ வந்து ஒரு 3 சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு 3 ஸ்டார் பூ சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து கல்பாசி அளவு இந்த அளவு நான் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு துண்டு இந்த மாதிரி 2 துண்டு சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து ஜாதிபத்திரி 1 சேர்த்துருக்கேன், ஒரே ஒரு ஜாதிபத்திரி. அப்புறம் வந்து லவங்க கிராம்பு எவ்வளோன்னா ஒரு 6 கிராம் சேர்த்துருக்கேன் நான் கிராம்பு வந்து.
இப்போ இதையும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து வறுத்துக்கணும். இது வந்து சட்டுன்னு பட்டையெல்லாம் கரிஞ்சிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு இதை வறுத்துக்கலாம். ஜாதிக்காய் வந்து ஒரு பாதி துண்டு வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது நல்லா தட்டிட்டு சேர்த்துக்காங்க. இப்போ இதுவும் வறுத்துட்டு நான் இப்போ இதில் வந்து எது சேர்க்க போகிறேன்னா மிளகா வத்தல். இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டு ஒரு 50 கிராம் காஷ்மீர் வத்தல், 50 கிராம் சாதா மிளகா வத்தல் சேர்த்துக்கோங்க. 50 கிராம் காஷ்மீர் வத்தல், 50 கிராம் சாதா மிளகா வத்தலாம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா ஒரு 25 கிராம் 30 கிராம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு பொடி பண்ணிக்கணும் இதை. இப்போ நான் வந்து இதெல்லாம் பொடி பண்ணிடலாம். ஒரு ஜார் எடுத்துருக்கேன், பெரிய ஜார் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் மிளகு, சீரகம், சோம்பு இது மூணையும் ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்க, இதை வந்து நல்லா பொடியாட்டு நல்லா பட்டா நான் வந்து பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து மல்லி. இது எல்லாமே மொத்தமாக திரிக்க முடியாதுல, அதனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக தனித்தனியாக திரிச்சுக்கிறேன். இப்போ மல்லியும் பொடி பண்ணியாச்சு. அடுத்து மிளகா வத்தல், அப்புறம் வந்து பட்டை லவங்கம் எல்லாத்தையும் சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, எல்லாம் பொடி பண்ணியாச்சு. ஒரேடியாக போட்டு பொடி பண்ணாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு பொடி பண்ணுங்க. அப்போ தான் மிக்சி வந்து சீக்கிரம் கெட்டு போகாது, சூடு ஏறாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளி விட்டு பொடி பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து மல்லி இது வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து இந்த மிளகாத்தூளும் ஸ்பைசஸ் எல்லாம் பொடி பண்ண பார்த்தீங்களா, அது இது வந்து. அடுத்து மிளகு, சீரகம், சோம்பு பொடி பண்ண பார்த்தீங்களா, அது இது. அடுத்து இதில் நான் வந்து மஞ்சள் வந்து சேர்த்து, மஞ்சள் வந்து நான் முழு மஞ்சள் சேர்க்கல, ஏன்னா அதில் வந்து அது வந்து ஜாரில் வந்து பொடி பண்ணாது, அது மிக்சி வந்து சீக்கிரம் ஜார் வந்து போயிடும். அதனால நான் வந்து பொடி தான் சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒரு 20 கிராம் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுக்கா மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாத்துக்குமே போகலாம், ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.